இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்ன? கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளர் ஆனதனால்தான் முக்கிய காரணம் என்று பலரும் கருதுகிறார்கள். சீக்கா இந்தியன் டீமை கதற விட்டார் எப்படி அங்கே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்திய அணி இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம இந்திய அணி வந்து எப்படி இருந்த இந்திய அணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிக்கும்போது அது ஒரு ஃபார்மேட் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் சரியான ஒரு கேப்டன்சி பண்ணார். ராகுல் டிராவிட் ஹெட் கோச்சாக இருக்கும்போது சரியான யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்து கரெக்டான டீமை வழிநடத்தார், கரெக்டாக பேசினார். நம்ம கௌதம் கம்பீர் வந்ததுலேருந்து சரியான இந்தியன் டீம் வந்து படுமோசமாக தோல்வி அடையுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா கூட கேவலமாக தோற்றுது, இப்போ ஆஸ்திரேலியா கூட படுமோசமாக தோக்குறது. இதோடவான கேவலமான தோல்விகளை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஏரா தான் நம்ம கௌதம் கம்பீர் ஏரா. இது என்னதான் ஐபிஎல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தான் அவர் ஹெட் கோச்சாக இருந்து, ஆனால் இந்தியன் டீமில் அது அந்த இடத்த நிரப்ப முடியாது. ஏன்னா இந்தியன் டீம் வேறு, ஐபிஎல் நிர்வாகம் வேறு, வேறு வேறு ஃபார்மேட்னால அந்த இம்ப்ரூவ்மெண்ட்னால நம்ம இந்திய அணிக்கு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. நம்ம கௌதம் கம்பீரை எடுத்து வந்து புரோஜனமே இல்லாத நிலைமை தான் நம்ம இப்போ இதுக்கு இந்தியன் டீமுக்கு இருக்குது. தோற்றத்துக்கு இரண்டாவது பாயிண்ட் என்னென்னா ரோஹித் சர்மா விளையாடாதது தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சீனியர் பிளேயரு, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இருக்கிற பிளேயர், பதினஞ்சு இன்னிங்ஸில் பத்து இன்னிங்ஸாக அடிக்கக்கூடிய பிளேயர் வந்து பதினஞ்சு இன்னிங்ஸும் அடிக்கலைனாலே டீமு தோல்விக்கு முக்கிய காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா அவரும் அடிக்கலை, கோலியும் அடிக்கலை, அந்த மாதிரி போன்ற சீனியர் பிளேயர் யாருமே அடிக்காதனால ஸ்கோர் கம்மியாயிருச்சு. அதே நம்ம ரிஷப் பண்ட் அடிக்காதனால அவர் அப்படி சொல்கிற கதை நம்ம எல்லாருமே திட்டுறாங்க, ரிஷப் பண்ட் அப்படி ஒரு ஷாட் ஆடி அவுட் ஆகிட்டாருன்னு. இவங்க ஷாட்டே ஆகாமல் எல்பிடபிள்யூ வெறும் போல்டு கில்டு ஆஃப் ஸ்டம்ப் போகிற பால்லாம் அவுட் ஆகிட்டு வராங்க. இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ரோஹித் சர்மா கேப்டன்சி இருக்கிறனால தான் அவரை இந்த கேள்வியே நம்ம செய்தியாளர் சந்திப்பில் கேட்க மாட்டாங்க. இந்த கேள்வி கேட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போகிறாங்க, பயப்படுறாங்க. ஆனால் இந்த கேள்விலாம் கேட்கணும், ஏன் உங்கள் சரி நீங்கள் ஆடலீங்க அப்படின்னு அந்த கேள்வி கேட்டால் தான் அவங்களோட பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். இவங்க கேட்காதனால அவர் செய்தியாளர் சந்திப்பு அசால்ட்டாக சொல்லிட்டு போகிற டீம் சரியா ஆடலன்ட்டு போகிற தவிர நான் சரியா ஆடலன்னு அவர் ரோஹித் சர்மா சொல்லவே இல்லை. பிஜிடி சீரிஸ் இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒன் மேட்ச் இருக்குது, ஒன் டெஸ்ட்டு. அதுலாச்சும் இந்தியன் டீம் கம்பேக் கொடுத்தா தான் நம்ம இந்தியன் இப்போ இதில் போய் போக முடியும். ஏன்னா ஆஸ்திரேலியா இன்னும் ஸ்ரீலங்கா சீரிஸ் வேறு இருக்குது. அவங்க ஜெயிச்சு எப்படி நம்பர் டூ போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரே வாய்ப்பு தான், அடுத்த மேட்ச் ஒரு அதிக ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். அதுதான் முக்கிய காரணமாக இருக்கும். அது இல்லாமல் போலிங் யூனிட் ரொம்ப சொதப்பலாக இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணோம். பேட்டிங் யூனிட்டை போய் மாற்றணும். இப்போ ரோஹித் சர்மாவை வேணான்னு சொல்ல அவர் கொஞ்சம் கம்பேக் கொடுக்கணும். ஏன் இப்போ கேஎல் ராகுல் வந்து ஓப்பனிங்கில் சூப்பராக இருந்தார், அவர் தூக்கிட்டு அவர் கே ஓப்பனிங்கே போய் ஆனார். ஓப்பனிங்கில் போய் ஆடலையே, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ கேஎல் ஓப்பனிங் பொசிஷன் சூப்பராக ஆடிட்டு இருந்தார், மூணாயிரத்தில் போட்டார். அவர் ஒரு இன்னிங்ஸ் ஆட்டும் ஒரு இன்னிங்ஸ் ஆடாமல் போயிட்டார். மிச்சம் ஓப்பனிங் ஆடும்போது ரெண்டு இன்னிங்ஸுமே சூப்பராக ஆடிந்தார் நம்ம கேஎல் ராகுல். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்தியா அணி இன்னொரு பேட்டிங் யூனிட் எட்டுன்னு வரலாமா இல்லை போலிங் யூனிட்டை ஸ்ட்ராங் பண்ணலாமா பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வாஷிங்டன் ட்ரா பண்ணுவாங்களா இல்லை நம்ம சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பு தருவோம். எனக்கு தெரிஞ்சு சுப்மன் கில் வாய்ப்பு தருது, வாஷிங்டனுக்கு வாய்ப்பு தந்துட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு மேட்ச் இல்லை ஒரு மேட்ச் கண்டிப்பாக வச்சுருவார். இப்போ ரோஹித் சர்மா விராட் கோலி ஆடுற மாதிரி தான் நம்ம சுப்மன் கில் ஆடுவார். பதினஞ்சு இன்னிங்ஸில் ஒரு இன்னிங்ஸ் அடி நூறு அடிச்சுட்டு கொஞ்சம் பெருமையாக பீத்திப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அது நடக்குது, நடக்காமல் இருக்கலாம். சீக்கா சார் வந்து கதறாரு கைஸ், என்னடா டீம் இது இப்படி ஆடி இப்படி எப்படி இருந்து ஆடி இந்த டீம் இப்படி மோசமாக ஆடுதுன்னு நம்ம சீக்கா சார் கதற மாதிரி ஆக்கிட்டாங்க நம்ம இந்தியன். ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம கைஸ் நம்ம இந்தியன் இருக்குது. ஏன்னா ஒரு கம்பேக் கொடுத்தாரு, கம்பேக்கே கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் ட்ரா பண்ணுறாங்க இல்லை தோத்துடுறாங்க. இது ரெண்டுத்துல எதனா ஒன்று தான் நடக்குது. பாப்பா சீரியஸ் கம்பேக் கொடுவாங்கன்னு. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க யாருன்னா ஷேர் பண்ணுங்க.